நற்பவி, நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்த சொந்தங்களுக்கும் சேர்வராகினி அறக்கட்டளையின் சார்பாக Pon Parameswara Samigalin ஆசீர்வாதங்கள், நன்றிகள். சாய்ராம். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் விங்கிளவேனிலும் மூசு வண்டரை பொய்கை போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். இந்த பாட்டு கேட்டிருப்பீங்க, நிறைய சிவன் கோயிலில் கேட்டிருப்பீங்க, சிவனடியார்கள் பாடியிருப்பாங்க. இந்த பாட்டு யார் பண்ணது? திருநாவுக்கரசு. நால்வரில் நால்வர் கேள்விப்பட்டிருக்கீங்களே, அப்பர் சுந்தரர், அப்பர் சுந்தரர், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர். அப்போது இந்த பாடல் தேவார திருவாசக பாடலில் வரக்கூடியது. அதில் வந்து இவர் பாடின இந்த பாடு எப்போ எப்போ பாடுறாரு? திருநாவுக்கரசரை கொண்டு போய் சுண்ணாம்பு காலவையில் உட்கார வைக்கிறாங்க, கையும் காலையும் கட்டி போட்டு. எதுக்கு உட்கார வைக்கிறாங்க? சிவனுடைய பக்தியை செக் பண்ணுறாங்க. எங்கே அவன் சிவன் வந்து உனக்கு காப்பாற்றுறா பார்ப்போம் அப்படின்ட்டு. அப்போ தான் இவர் மனமுருகி இந்த பாட்டை பாடுறார், மாசில் வினையும் மாலை மதியமுங்கிற பாட்டு. ஸோ இந்த பாட்டு வந்து பாட பாட என்ன ஆகுது, சிவன் பிரத்யட்சமாகி அந்த சுண்ணாம்பு கொதிக்கும் போது பார்த்தீங்கன்னா இவர் உடம்பு வந்து ஏசிக்குள்ளே ஐஸ்க்குள்ளே இருந்தால் அப்படி ஜில் ஜில் ஜில்லுன்னு இருக்கும் இல்லையா இமயமலையில், அந்த மாதிரி இருக்குதான் உடம்பு. அப்போ என்ன அர்த்தம்? எவ்வளோ ஒரு கஷ்டமான நேரங்களிலும் நான் இந்த தேவார பாடலை, திருவாசக பாடலை, இந்த மாலை மாசில் வினைன்ற பாடலை பாடலை நம்ம மனசார சிவனை நினச்சி பாடினோம்னா கண்டிப்பாக நம்ம சிக்கலை தீர்த்து வைப்பார்.
நமக்கு தேவையான நேரத்தில் தேவையானதெல்லாம் அவரே செய்வார். நான் ஒரு குழந்தை வந்து எவ்வளவோ பசிக்கு அழுகுது, என்ன அதுக்கு பால் கொடுக்குறதுக்கு தாயும் இல்லை, அது இல்லாமல் நிறையா கஷ்டத்தில் இருக்கிறாங்க. அப்போது இந்த பாடலை பாடும் பொழுது அந்த குழந்தை என்னது, பசி வந்து மறக்கடிக்கப்படுகிறது. எப்படி அந்த பாட்டிலிருந்து வரக்கூடிய அந்த சில அந்த அத் அதிர்வலைகள், வைப்ரேஷன் சொல்லலாம். ஸோ அவர் அந்த பாடின பாட்டில் எல்லாமே வார்த்தைகள் தானே, ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு விதமான அதிர்வு இருக்கு இல்லையா? அது இல்லாமல் அதை பாடக்கூடிய ராக ராகம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் ஒன்று சேரும் பொழுது என்ன செய்யும்? நம்ம எண்ணங்களை மாற்றும், நம்ம வறுமையை போக்கும், நமக்கு தேவையான செல்வங்களை அள்ளி கொடுக்கும். ஸோ இதுக்கெல்லாம் இது சாட்சி. எவ்வளோ ஒரு கஷ்டமான நிலைமை வந்தாலும் சரி, பிச்சை எடுக்கிற அளவுக்கு நீங்கள் பிச்சை எடுத்தாலும் சரி, அந்த நேரத்தில் இந்த பாடலை மட்டும் விடாமல், அடாது மழையில் விடாது போவது போல இந்த பாடலை நீங்கள் பாடிக்கொண்டே இருப்பீர்களானால் சிவனாண்டி உங்களுக்கு அருள் புரிவார். பிரத்யட்சமாக உங்களுக்குலாம் காட்சி கொடுத்து உன்னையெல்லாம் அப்படி இப்படின்லாம் ஆசீர்வாதம்லாம் கொடுக்க மாட்டார். உனக்கு தேவையானவற்றை அவர் எப்படியாவது யார் மூலியமாவது அருளுவார் என்பது சத்தியம். இது நான் கண்ட உண்மை. என்னுடைய வாழ்க்கையில் நிறையா நடந்திருக்குது. உடனே நான் இந்த பாடலை பிரயோகப்படுத்துவேன். எப்படி வேணால் பாடலாம், இப்படி தான் பாடணும்னு இல்லை. நான் இப்போ ஓரளவுக்கு ஒரு ராகமாக பாடினேன், இது ராகமெல்லாம் பாடலாம். மாசில் வினையும் மாலை மதியமும் வீசி தென்றலும் விங்கில விங்கில வேணிலும் அப்படி பாடலாம். அதாவது பாடல்ங்கிறது ஏன் பாடலாக பாடுறோம்னா, அந்த பாடலில் வரக்கூடிய அந்த ராகத்திற்குத்தான் சக்தி அதிகம். ஓம் அப்படின்னு சொல்கிறதுக்கும் ஓம் அப்படின்னு சொல்கிறதுக்கு வித்தியாசம் இருக்கா? ரெண்டும் ஒரே வார்த்தை தான், ஓம் ஓம். அப்போது அந்த சக்தியில், அந்த சக்தி எங்கேருந்து பிறக்குதுன்னா அந்த ராகத்தில் பிறக்குது, அந்த வார்த்தையில் பிறக்குது, அந்த உச்சரிப்பில் பிறக்குது. ஸோ அந்த உச்சரிப்பை நம்ம சரியானபடி உச்சரிக்கிறதுக்கு தான் அந்த பாடலை கொடுத்துருக்குறாங்க, மாசில்னு ஆரம்பிச்சு. சரியா? ஸோ அப்போது அந்த மாதிரி சில இக்கட்டான சூழ்நிலையில் இந்த பாடலை அவர் பாடி அவருடைய என்ன சொல்கிறது, உடலில் ஏற்படக்கூடிய உபாதைகள் எல்லாம் அவர் அவர் ஸ்டாப் பண்ணியிருக்கார். ஒன்றும் இல்லைங்க, இப்போ ஆ ஒரு தண்ணியில் வேகமாக போய் அடிச்சுட்டு போகிறீங்க, அப்போ ஐயோ என்ன பண்ணுறது தெரியாம முழிப்பீங்க. அப்போ என்ன பண்ணுறீங்க? காப்பாற்றுங்கன்னு சொல்கிறத விட நீங்கள் மாசில் வினைங்கிற பாடலை பாடுங்க. எப்படியாவது நீங்கள் உங்களை வந்து மூழ்கி போகாமல் ஆற்றை விட்டு வெளியே வந்துடுவீங்க. அது எப்படின்னு சொல்ல முடியாது. தண்ணியை எடுத்து கொண்டு உங்கள் ஓரமாக கொண்டு எங்கேயா சிக்க வச்சிரும், எங்கே கரை ஓரமாக ஒதுக்கிரும், இல்லை யாராவது உங்களை பார்த்து உங்களை காப்பாற்றிடுவாங்க. ஏதோ எத்தனையோ இருக்குது. அதனால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நமது வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் போக்கி நம்மை நன்றாக வாழ வைக்கும் ஒரே பாடல் இந்த ஒரு பாடல்தான்.
நிறையா இருக்குது, இதுவும் ஒன்று. திரும்ப அந்த பாடலை நான் உங்களுக்கு பாடிடுறேன். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் விங்கிள வேனிலும் மூசு வண்டரை பொய்கையை போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே இணையடி நிழலே. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். மீண்டும் சந்திப்போம்.